செஹான்ஜி பதில்கள். கேள்வி 22.
கேள்வி 25. மனதின் இயல்பு எது? பதில்: மனம் எப்பொழுதுமே சஞ்சரித்து கொண்டேதான் இருக்கும். அது மூன்று தன்மைகளில் வெளிப்படுகிறது. அது சத்துவ, சத்திரிய, தமஸ் குணங்களாக வெளிப்படுகின்றது. ஒருவனுடைய விழிப்புணர்வு உச்சத்தில் சத்துவ குணமும், விழிப்புணர்வின் மத்தியமத்தில் சத்திரிய குணமும், விழிப்புணர்வின் ஆதிக்கம் குறைவாக இருக்கும் பொழுது தமச குணங்களாக வெளிப்படுகிறது. சத்துவ குணத்தில் அவன் பிரம்மத்தன்மையை வெளிப்படுத்துகின்றான். இந்நிலையில் அவனை பிராமணன் என்று அழைப்பர். பிறப்பால் யாரும் பிராமணன் ஆவதில்லை. சத்திரிய குணம் வெளிப்படும் நிலையில் அவனை சத்திரியன் என அழைப்பர். தமச குணம் வெளிப்படும் நிலையில் அவனை சூத்திரன் என்று அழைப்பர். சூத்திரம் என்பது பிறவி கிடையாது. ஆதலால் நீ தியானித்து விழிப்பு.